அனைவருக்கும் அருணனின் அன்பான வணக்கம். மார்க்சியம் எனும் தத்துவம் முழு மனித குலத்திற்கானது, அனைத்து மாந்தர்களை பற்றியது. அதற்கு இரண்டு அடிப்படையான கூறுகள் உண்டு. ஒன்று இயக்கவியல் பொருள் முதல்வாதம், மற்றொன்று வரலாற்றுவியல் பொருள் முதல்வாதம். எளிய தமிழில் சொல்வது என்றால், முன்னது அறிவியல் பூர்வ நாத்திகம், பின்னது அறிவியல் பூர்வ வரலாற்றியல். இது அனைத்து உலகத்திற்குமானது. அந்த வகையில் மார்க்சியம் உலகமயமானது. ஆனால் அதை நம்முடைய தமிழ்நாட்டுக்கு பொருத்தி பார்த்தால் என்ன விளைவை தரும், எத்தகைய போதனையை நமக்கு அது அளிக்கும் என்று நான் யோசித்து பார்த்தேன். ஆகவே மார்க்சிய நோக்கில் தமிழகம் என்றொரு நூல் எழுதியிருக்கிறேன். அதனுடைய கட்டமைப்பு எப்படி என்றால், மார்க்சியத்தினுடைய அந்த ஒரு கோட்பாடாகிய இயக்கவியல் பொருள் முதல்வாதத்தை சொல்லி அது என்ன என்று விளக்கி, அந்த தத்துவ கோட்பாடு, அந்த அறிவியல் பூர்வ நாத்திகம் தமிழ்நாட்டுடைய சிந்தனை மரபிலே இருக்கிறதா இல்லையா என்று உள்ளே புகுந்து அலசி இருக்கிறேன். அடுத்த பகுதி இந்த அறிவியல் பூர்வ வரலாற்றுவியல். வரலாறு என்பது நடந்ததை சொல்வது, வரலாற்றுவியல் என்பது நடந்ததனுடைய உள்ளே புகுந்து அதன் கட்டமைப்பையும் அது ஏன் எப்படி நடந்தது என்பதையும் விளக்குவது. அந்த வரலாற்றுவியலை அறிவியல் பூர்வமாக அணுகுவதுதான் வரலாற்றுவியல் பொருள் முதல்வாதம். அந்த கோட்பாட்டை எடுத்து சொல்லி அதை இங்கே பிரயோகித்தார், தமிழகத்தினுடைய தமிழ்நாட்டினுடைய சரித்திரத்திலே பிரயோகித்தார், என்ன விளைவை தரும்? இதுதான் இந்த நூலினுடைய இரண்டாம் பகுதி. அது மட்டுமல்ல, எதிர்கால தமிழகம் எப்படி இருக்கும், எப்படி இருக்க வேண்டும் என்கிற எனது கனவையும் சொல்லியிருக்கிறேன். வாங்கி படியுங்கள், படித்து கருத்து சொல்லுங்கள்.